Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி ஹெல்த்தியான ராகி மில்க் ஷேக் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ராகி மாவு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அரை டம்ளர் தண்ணி கலக்கிக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக கலக்கி விட்டுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் கலக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு கலக்கி வச்சுக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ராகி கலக்கி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. ராகியை சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ராகி மாவு தண்ணியில் கலக்கிட்டு இப்படி ஆட் பண்ணோன்னா நமக்கு வந்து நல்ல ஸ்மூத்தாக இருக்கும். ப்ளஸ் இதுலேயே நீங்கள் மாவு போட்டு தண்ணி ஊற்றுனீங்கன்னா கட்டி கட்டி பிடிக்கும். கேப்ப மாவு வந்து இதே மாதிரி கிண்டி வச்சுக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நம்ம கிண்டி வச்சுக்கலாம். இது லைட்டாக ஒரு நிமிஷம் ஆற விடுங்க. தூள் எடுத்துக்கலாம், பழம் எடுத்துக்கலாம். பழத்தை கட் பண்ணி மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். எந்த பழமாக இருந்தாலும் சரி, சிவப்பு பழமாக இருந்தாலும் சரி, ஏத்தம்பழம் எதுனாலும் சரி, நீங்கள் ஒரு பழம் ஆட் பண்ணிக்கோங்க. வறுத்த வேர்க்கடலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இதை அந்த பழத்தை கூட ஆட் பண்ணிக்கலாம். கேஷ்யூநட் அஞ்சு ஆட் பண்ணிக்கலாம். சாக்லேட் சிரப் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் இந்த ஃப்ளேவருக்காண்டி ஆட் பண்ணுறோம். இதுக்கு பதிலாக நீங்கள் பூஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். போன்விட்டா ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பூஸ்ட் இருந்தாலும் போன்விட்டா இருந்தாலும் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க இதுக்கு பதிலாக. இது கூடவே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சோம்ல ராகி, இதை ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு டம்ளர் பால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம ஸ்மூத்தாக அரைச்சிடலாம். இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை கப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், டேஸ்டியான ராகி மில்க் ஷேக் நமக்கு இப்போ ரெடியாக இருக்குது. இது ரொம்ப ஹெல்த்தியான மில்க் ஷேக். இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே சாக்லேட் ஆட் பண்ணிக்கோங்க. சாக்லேட் சிரப் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஹெல்த்தியான ராகி மில்க் ஷேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.